மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்ப மீன ராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசியிலேயே சுக்கிரன், மூணுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால தக்க நேரத்துல பொருளாதார நன்மைகள் ஏற்பட்டு பிரச்சனைகள்லாம் குறையும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் ஓரளவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் சக தொழிலாளர்கள் போட்ட முதலை எடுக்க முடியும். கூட்டாளிகளையும் சக தொழிலாளர்களையும் அனுசரித்து போவது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியான நிலை இருக்கும். ஜென்ம ராசியில கலத்தரகாரன் சுக்கிரன் முயற்சி ஸ்தானமான மூணில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நெருங்கியவர்களை மூலமா ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகி அர்த்தாசிரம குருவாக வருகின்றார். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நேரமாவதால் இருப்பினும் ராசிநாதனாக குரு அமைவதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது.
குரு பகவான் உங்கள் ராசிக்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியானவர். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது சுகங்களும் சந்தோஷங்களும் வரும் என்றாலும் அர்த்தாஷ்டம குரு, அதனால் இடையிடையே சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகள் வரத்தான் செய்யும். வருமானம் ஒரு மடங்கு என்றால் விரயமோ இரு மடங்கு. ஆகையில இந்த மாதிரி நேரங்கள்ல சுப விரயங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். குருவின் பார்வை ராசிக்கு எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறது. அஷ்டமத்தை குரு பார்ப்பதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி பிறக்கும். இல்லத்துல வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீர்கள். குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் லாபம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். இளைய சகோதரரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கௌரவம் அந்தஸ்து உயரும். ஊதிய உயர்வு கிடைத்து மகிழ்ச்சியில் கூடும். இதுவரை நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் சீராகும். குருவின் பார்வை பத்தாம் இடத்துல பதிவதால தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்போ நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரும். ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால தங்களின் ஜாதகத்தை ஒருமுறை பார்த்த பின்பு முடிவு எடுப்பது நல்லது. பிள்ளைகளின் உத்தியோக முயற்சி கைகூடி வரும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் விரயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றமோ இடமாற்றமோ வரும். அப்படி வரும் மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக அமையும். தொழிலை இடமாற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுத்தருவர். பதினெட்டாம் தேதி முதல் கேது ஆறாம் வீட்டிலும் ராகு பன்னிரெண்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும்.